எந்த விஷயங்களை அல்லாஹ் சொல்ல வைக்குகின்றானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் ஆரம்பமாக எனக்கும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானா. சங்கைக்கும் பெரும் மதிப்புக்கும் உரியவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ சமயங்கள் இருக்குகின்றன, எத்தனையோ இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த சமயங்களெல்லாம் மதங்கள் என்று சொல்லப்படும். கிறிஸ்துவ மதம், இந்து மதம், புத்த மதம் இப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனா இஸ்லாத்தை மதமும் யாரும் சொல்ல மாட்டாங்க, இஸ்லாமிய மார்க்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு செயலை எப்படியெல்லாம் செய்தால் அது படைத்தவனுக்கு பிடிக்குமோ, அதனால் துனியாவுடைய வாழ்க்கையும் ஆகிரத்துடைய வாழ்க்கையும் வெகு சிறப்பாக இருக்குமோ, அப்படிப்பட்ட வழிமுறைகளை islam கொண்டது. நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற இந்த வழிமுறைகளை நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நபிமார்கள் மூலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறோம். ஒன்று குரானின் மூலமாக, இன்னொன்று பெருமானாருடைய சொல் செயல்களின் மூலமாக. குரானின் மூலமாக நாம் வழிகாட்டுதலின்படி நடந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான செயல்களின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டாலும் ஒருபோதும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை தோத்து போகாது, மறுவுடைய வாழ்க்கையும் நாம் தோத்து போக மாட்டோம். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், உங்களிடத்திலே நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். லன் தலில்லு மா தமஸ்தக்தும் பிஹிமா, அந்த ரெண்டு வழியின் பிரகாரம் நீங்கள் வாழ்வதை பற்றி கொண்டால், பிடித்து கொண்டால் ஒருபோதும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா குர்ஆன், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். இந்த ரெண்டின் மூலமாகத்தான் நமக்கு அழகான வழிகாட்டுதலை islam சொல்லி இருக்கின்ற காரணத்தால் இந்த மார்க்கத்தை மதம் என்று நாம் சொல்ல மாட்டோம், இஸ்லாமிய மார்க்கம் தான் என்று நாம் சொல்லுவோம். அழகான வழிமுறை. இப்ப நாம் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவோம், சுன்னத்து தொழுதுட்டீங்களா, சுன்னத்தான செயல் இது அப்படின்னு இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி அடிக்கடி நாம சொல்லுவோம். சுன்னத்துனா எதுக்கு சொல்றது?
சிறு பிள்ளைகளுக்கு சுன்னத்துனா அந்த மார்க்கம் பண்றதுன்னு போயிடுவாங்க. சுன்னத்துனா என்ன என்று சொன்னால், எந்த செயலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யும்படி சொன்னார்களோ, எந்த செயலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்களோ, சஹாபாக்கள் ஒரு செயலை பார்த்து அதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லையோ, இவைகளை எல்லாம் நாம் சுன்னத்துக்கள், நபி வழிகள் என்று நாம் சொல்லுவோம். பெருமானாருடைய வாழ்க்கை முறை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்கள் கடமை இல்லை. ஒரு தொற்று முன் சுன்னத்து, நான் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து ரெண்டு ரக்காயத்து நான் தொழுகலப்பா, பரது மட்டும் நான் தொழுதுக்கிறேன்னா அல்ஹம்துலில்லாஹ். ஃபஜ்ருடைய ஃபரது ரெண்டு ரக்காயத்து கடமை, முன் சுன்னத்து வந்து கடமை அல்ல. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழிகாட்டுதல், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, என்னுடைய சுன்னத்துக்களை நீங்கள் கடைபிடியுங்கள். அழகான வாழ்க்கையின் செயல்பாட்டுகளுடைய ஒழுங்குமுறைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்துக்கள். உதாரணமாக எப்படியெல்லாம் ஒரு செயல் இருக்கிறது. இப்ப தூங்குறோம், உலகத்துல எல்லா உயிரினங்களும் தூங்குது. எப்படி படுத்தாலும் நம்ம களைப்புல தூங்கிடுவோம். நமக்கு இதற்கு அழகான வழிகாட்டுதல் என்ன? அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமின் இப்படி தூங்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய பசியை போக்குவதற்கு சாப்பிடுது. நாம எப்படி நின்றாலும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு முஃமின் தன்னுடைய உணவை கூட எப்படி சாப்பிட வேண்டும், அப்படி சாப்பிட்டால் அவன் அல்லாஹுடைய பொருத்தத்தை எப்படி அடைகிறான் என்பதை மிக அழகாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. செருப்பு போடுறோம், செருப்பு எப்படி அணியணும்? JUMMA முடிச்சுட்டு நாம போறோம் இல்லையா, இந்த பயானுக்கு பிறகு ஒரு அமலை நாம செய்வோம். எல்லாம் வெளியே போறோம், 90ல ஓடுறோம், salaam கொடுத்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை இல்லத்திலிருந்து நீங்கள் வெளியில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? செய்யக்கூடிய செயல்களை சற்று இது நபி வழி என்று நாம செய்யணும். துவா ஓதணும், இடது கால வெளியே வச்சுட்டு போகணும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு சொல்லி தந்தது. வெளியில் செல்கின்ற போது கால் சூடாக இருப்பதால் மலமலன் செருப்பு போடுறோம் வேக வேகமா. அதுல செருப்பு அணியணும் என்று சொன்னா அது நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? வலது கால அணி.
ஒவ்வொரு செயலுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு அழகான வழிகாட்டுதல் நமக்கு இருக்கு. நீ காலையில பிரஷ் பண்றோம், யாரும் பண்ணாம இருக்கிறது இல்ல. இப்ப நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரஷ் பண்ணக்கூடிய ஒழுங்குமுறைகள் கூட முதல்ல வலது பக்கத்துல செய்யுங்க. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு அழகான வழிகாட்டுதலை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லி தந்திருக்கிறார். எதை பெருமானார் நமக்கு சொல்லால் செயலால் காட்டி சென்றார்களோ அவைகளுக்கு நாம சுன்னத் என்று சொல்ல முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு இறை மறுப்பாளர்களுடைய ஒரு கூட்டம் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்தது. குஃபார்களுடைய உள்ளத்தில் என்ன, முஹம்மது என்பார் ஒரு சமயத்தினுடைய ஒரு பெரிய வழிகாட்டி, ஒரு தலைவர். தலைவராக இருக்குகின்றவர்கள் எல்லாம் சாதாரணமான பேச்சுக்களை எல்லாம் பேச மாட்டாங்க, ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தைகள் எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் அந்த குஃபார்கள் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து கேட்டாங்க, என்ன, பஹுவ யஸ்தஹ்ஸிஉ பிஹி, ஒரு கிண்டலாக ஒரு நக்கலாக இப்படி வந்து கேட்டாங்க, என்ன சல்மானே, முஹம்மது அவர்கள் உங்களுடைய வழிகாட்டியாக அல்லாஹ்வை பற்றி சொல்லக்கூடிய ஒரு தீர்க்க தரிசி என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் கழிவறைக்கு செல்லக்கூடிய ஹத்தல் கிராஆ, ஒரு கழிவறையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நக்கலா சொன்னாங்க. இதையெல்லாமா சொல்லுவாங்க ஒரு தீர்க்கதரிசி? கழிவறைக்கு போனா எப்படி இருக்கணும் யாருக்கும் தெரியாதா அப்படின்னு. ஆனால் சல்மானுல் ஃபாரிசி இதை ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக ஏற்றுக்கொள்ளல. இப்படி சொன்னார், அஜல், உண்மைதான், எங்க நபி எங்களுக்கு கழிவறைக்கு செல்லக்கூடிய ஒழுக்கங்களை கூட சொல்லிக் கொடுத்திருக்கிறார். என்னென்ன சொல்றாரு பாருங்க. நீங்கள் பீஷாப் இருக்கும் போதோ அல்லது கழிவறையில் அமருகின்ற போதோ கிபிலாவை முன்னோக்கவும் கூடாது, கிபிலாவை பின்னோக்கவும் கூடாது. ஒரு முஸ்லீம் வீட்டுல இருக்கக்கூடிய கழிவறை அப்படித்தான் இருக்கணும். வடக்கு தெற்கு இருக்கலாம், செக் பண்ணிக்கிங்க. கிபிலாவை பார்த்து முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. அடுத்து என்ன சொன்னாங்க? இது மட்டும் சொல்லவில்லை. இப்ப நாம ஒரு குழந்தை சாப்பிட்டுட்டு இருக்கும் போது இடது கையில ஒரு செயல் செஞ்சுட்டு, கண்ணே இடது கையில சாப்பிடாதம்மா, வலது கையில சாப்பிடு. ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு சகோதரன், ஒரு சகோதரி தன்னுடைய சிறியவர்களுக்கு எப்படி ஒரு அழகான வழிகாட்டுதலை தந்துவார்களோ, ஒரு குழந்தை இடது பக்கம் கொடு, இல்லம்மா வலது பக்கத்துல கொடு, இதெல்லாம் நம்ம மூத்தோர்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. அதே மாதிரி தான் எங்களுடைய நபி வலா எப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், உங்களுடைய வலது பக்கத்திலே நீங்கள் கழிவறையை சுத்தம் செய்யாதீங்க, வலது கையால சுத்தம் செய்யாதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்.
வலது கையால நீங்க கழிவறையை சுத்தம் செய்யாதீங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் இருக்கின்ற உணவுகள் வரக்கூடிய மலம் இறுக்கமாக இருந்த காரணத்தால் டேலாவை கொண்டு சுத்தம் பண்ணுவாங்க, லூசா இருக்காது. 3 கல்லை கொண்டு நீங்கள் சுத்தம் செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், எலும்பை கொண்டோ அல்லது விட்டையை கொண்டோ நீங்கள் சுத்தம் செய்யாதீர்கள். இதை அந்த சஹாபி சொல்லி காட்டி, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் எங்களுடைய நபி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்ப எதையெல்லாம் பெருமானார் சொல்லி தந்தார்களோ அதெல்லாம் நாம் சுன்னத்து என்று நாம் சொல்லுவோம். சரி, ஒரு முஸ்லீம் இந்த சுன்னத்தை செய்தால் என்ன நன்மை கிடைக்கும்? உதாரணமா நான் சொன்னேன் அல்லவா, பள்ளிவாசல் விட்டு வெளியே போறீங்க, இடது காலை வச்சு வெளியே போறீங்க, செப்பலை நீங்க போடுறீங்க, வலது காலை கட்டி போடுறீங்க, வலது காலில் போடுறீங்க. இப்ப இதெல்லாம் சுன்னத். அப்ப இது யதார்த்தமான நம்முடைய இந்த வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துங்கிற நிய்யத்துல நாம செஞ்சோம் என்று சொன்னால், குழப்பம் மிகுந்த காலத்தில், என்னங்க ஃபித்னா ஃபசாதுகள் சூழ்ந்த காலத்தில் ஒரு மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக ஆக்கினால் 100 இறைவழியில் உயிர் நீத்த சுஹதாக்களுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா தர்றான் ஒரு சுன்னத்துக்கு. இப்ப நான் பிரஷ் பண்றோம், காலையில இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலது பக்கம் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற நிய்யத்துல செய்யுங்க, எவ்வளவு நன்மைங்க கிடைக்கும்? எவ்வளவு நன்மைங்க கிடைக்கும்? 100 ஷஹீதுகளுடைய நன்மை கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து சொல்றார், நீங்க காலையில பிரஷ் பண்ணி வலது பக்கம் தேய்ச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான் 100 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்கன்னா நம்ம என்னங்க செய்வோம்? என்ன செய்வோம்? கரெக்டா கண்ணும் கருத்துமா அப்படியே செய்வோம். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலது பக்கத்தை கொண்டு பிரஷ் செய்ய ஆரம்பித்தால் இது பெருமானாருடைய சுன்னத், உங்களுக்கு 100 ஷஹீதுகளுடைய நன்மையை அல்லாஹ் தருகின்றார். இப்படி ஒவ்வொரு சுன்னத்துக்களும். அதே நேரத்தில் பாருங்க, பெருமானாரை பற்றி ரசூலுல்லாஹை நாம நேசிக்கிறோங்கிறோம். இந்த நேசத்தினுடைய அடையாளம் என்ன? பெருமானாருடைய முஹப்பத் நம்மள்ட்ட இருக்குதா அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நமக்கு அவ்வளவு கோபம் வருது. அந்த நேசத்தினுடைய யாராவது தப்பா சொல்லிட்டா உயிரை கூட நாம கொடுக்கிறோம். இது எல்லாவற்றையும் விட ஒரு முஃமின் நபியை நேசிக்கிறான் என்பதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால், நபியுடைய வாழ்க்கை, நபியுடைய சொல், நபியுடைய செயல் நம்முடைய வாழ்க்கையில பிரதிபலிக்க.
பிரதிபலித்தால் இது பெருமானாரை நாம நேசிக்கிறதுக்குண்டான அடையாளம். உதாரணமா ஒரு மாணவன் பாருங்க, பல ஆசிரியர்கள் இருந்தாலும் ஒரு ஆசிரியருடைய தாக்கம் அந்த மனிதனுடைய, அந்த மாணவனுடைய உள்ளத்துல இருக்கும். அடிக்கடி அந்த ஆசிரியரை பத்தி பேசிக்கிட்டே இருப்பான். எத்தனையோ புக்குகள் படித்தாலும் ஏதோ ஒரு நூல் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கு. அந்த நூலை பத்தியே பேசிட்டு இருப்பான். அப்படி என்று சொன்னால் அந்த ஆசிரியரும் சரி அந்த நூலும் சரி இவருடைய உள்ளத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதே மாதிரி தான் பெருமானாரை பற்றி நாம் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் நம்முடைய வாழ்க்கையில வந்துடணும். அல்ஹம்துலில்லாஹ். சரி, அடுத்து என்ன? பெருமானாரை நேசிப்பதுடைய அடையாளம் பெருமானாருடைய சுன்னத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையில வரணும்னு சொன்னோமா இல்லையா? இன்னைக்கு பாருங்க, நம்ம ஹாஜிகள் எல்லா சுன்னத்துக்கள் நம்மள்ட்ட இருக்கு. ஆனால் சொன்னால் மட்டும் போதா, தனிமையில் இருக்கிறோம், சுன்னத்தான வாழ்க்கை வாழ்றோம், தனிமையில் இருக்கிறோம், குடும்பத்தோட இருக்கிறோம். ஆனா ஒரு பொது இடத்துக்கு போயிட்டா நம்மள்ட்ட அந்த சுன்னத்தான வாழ்க்கை இருக்குதான்னு சொன்னா இல்ல. இப்படி செஞ்சா பிற சமூகம் நம்மளை எதையாவது நினைக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடறோம், ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை விட்டுறோம். அதுக்கு ஒரு உதாரணமா பாருங்க. இன்னைக்கு எல்லா கல்யாண சீசன், அந்த நின்றுட்டு சாப்பிடுறது எல்லாமே ஹாஜிகள், எல்லாமே தொழுகையாளிகள், எல்லாருமே நம்ம தீன் பிரகாரம் தான் இருக்கிறோம். ஆனா இந்த பஃப் ஐட்டம் போயிட்டோம்னா நின்றுகிட்டே சாப்பிடறோம். 5 நேர தொழுகையாளி சரி, உட்கார்றதுக்கு இட வசதி இருந்தா உட்கார்ந்துடணும். ஆனா நாம நின்றுகிட்டே சாப்பிடும் போது பக்கத்துல ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் நம்மளை பத்தி எப்படி என்ன நினைப்பாரு, நம்ம பிரஸ்டீஜ் போயிருமேன்னு சொல்லி நின்றுகிட்டே இவரு சாப்பிடுறது. ஆனா ஹஜ்ஜாலி, தொழுகையாளி, தஸ்பீஹ் ஓதுறாரு, முன் சொன்னது பின் சொன்னது எல்லாம் இருக்கு. அவருடைய உள்ளத்தில் என்ன, இப்பிற சமூகத்திற்கு மத்தியில இந்த பஃபே ஐட்டத்துல நாம நின்று சாப்பிடும் போது உட்கார்ந்து சாப்பிட்டா அவங்கள பத்தி நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டா பெருமானாருடைய சுன்னத்தை அசிங்கப்படுத்திய குற்றத்திற்கு நாம் ஆளாகும். இன்னைக்கு தவிர்க்க முடியாம எல்லா குடும்பத்திலும் அது எல்லா நிகழ்வுகளிலும் இருக்கு. எங்கேயாவது ஒரு சின்ன இடம் கிடைத்தாலும் கூட உட்கார்ந்துதான் நாம சாப்பிடணும். இலகுவாக விருந்துகள் அமைய வேண்டும் என்பதற்காக அந்த விருந்தோம்பலை நாம் நடத்துறவங்க ஒரு 10-15 சேர் போட்டுருங்க, உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி. நின்றுகிட்டு ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதே நேரத்துல பாருங்க, சஹாபாக்கள் பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதற்காக ஒருபோதும் சுன்னத்தை அவர்கள் விட்டதே இல்லை. கிஸ்ரா அன்னைக்குள்ள மிக பெரும் வல்லரசு நாடுகளில் ஒன்று கிஸ்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூது அனுப்புறாங்க, தீனை பத்தி எடுத்து சொல்லுங்க. போனது யார்? அபு ஹுதைஃபத்துல் யமானி தூதராக போறார். இந்த சஹாபிக்கு ஒரு தனி சிறப்பு.
சாஹிபு சிர்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய ரகசியங்களை அறிந்த தோழர். எல்லா சீக்ரெட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கே தெரியாது. போய் அந்த வல்லரசு நாடுகளுக்கு மத்தியில் தூதர்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது டைம் வந்துருச்சு, சாப்பாடு டைம். அப்போ இந்த சஹாபி சாப்பிடுறார். ஒரே ஒரு பெருக்க சோறு கீழே விழுந்துருச்சு. சஹாபி அப்படி குமிஞ்சு எடுக்கிறார். பக்கத்துல இருக்கவங்க சொன்னாங்க, என்னங்க பண்றீங்க, எவ்வளவு பெரிய நாகரீகமிக்க மனிதர்களுக்கு மத்தியில வந்திருக்கிறீங்க, நல்லா கவனிக்கணும். வந்திருக்கிறீங்க, அதுவும் தூதரா வந்திருக்கிறீங்க, நீங்க இப்படியெல்லாம் இந்த சின்ன சின்ன ஒரு அசிங்கமான இந்த செயல் செஞ்சா உங்களை பத்தி அவங்களுடைய உள்ளத்துல என்ன நினைப்பாங்க, எப்படி நீங்க அவங்கள்ட்ட பேச முடியும், உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்களே அப்படியெல்லாம் சொல்லும் போது சொன்னார், அவர்கள் என்னை மதிக்காவிட்டாலும் சரி, அவர்கள் என்னிடத்திலே பேசாவிட்டாலும் சரி, எனக்குரிய மரியாதையை அவர்கள் கொடுக்காவிட்டாலும் சரி, நான் கீழே விழுந்த இந்த பெருக்கையை எடுத்து சாப்பிடுறேன். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உண்ணுகின்ற போது ஒரு பெருக்கை சோறு கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சாப்பிடக்கூடிய தகுதியில் அந்த பெருக்கை இருந்தால் நீங்க சாப்பிடுங்க. அஅத்ருக்கு சுன்னத ஹபீபி லிஹாஉலாயில் ஹம்சா. இந்த மடையர்களுக்காக நீங்கள் யாரை நாகரிகத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னீர்களோ அவரை பார்த்து சஹாபி சொல்கின்றார், இந்த மடையர்களுக்காக ஒருபோதும் என் ஹபீபுடைய சுன்னத்தை நான் விடமாட்டேன். இது சஹாபாக்களுடைய நிலைமை. யாருக்காகவும் பெருமானாருடைய சுன்னத்தை விட்டதில்லை என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட லைஃப்ல எல்லா சுன்னத்துக்களையும் நாம பின்பற்றுறோம். ஆனா ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு விருந்தோம்பல் வந்துட்டு அந்த சுன்னத்தை எல்லாம் விட்டுறோம். பிறர் என்ன நினைப்பாங்க, பிறர் என்ன நினைப்பாங்க அப்படி நினைக்க கூடாது. இதோ பாருங்க, ஹிஜ்ரி 6, ஹிஜ்ரி 6 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ராவுக்கு வர்றாங்க. ஹுதைபியா, ஹுதைபியா இது மக்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உம்ராவுக்கு போனவங்க எல்லாருக்கும் தெரியும். அங்கு போன உடனே காபிர்கள் தடுத்துட்டாங்க, மக்காக்குள்ள நீங்க வரக்கூடாது. சரி, நீங்க யாராவது ஒரு தூதர் அனுப்புங்க, நாங்க மக்கால உட்கார்ந்து பேசிக்கலாம், ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மதியான நேரம், உஸ்மானே நீங்க போய் பேசுங்க அப்படின்ட்டாங்க. அவர் தூதர். இவர் போறக்குள்ள இரவு ஆனங்காட்டியும் தன்னுடைய சிச்சாவுடைய மகனுடைய வீட்டுல தங்கிடுறார். சிச்சாவுடைய மகனுடைய வீட்டுல தங்கிடுறார். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, கரண்ட காலுக்கு மேலதான் லுங்கி கட்டுவாங்க. என்னங்க, கரண்ட காலுக்கு மேலதான் லுங்கி கட்டுவாங்க. காலை பொழுது எந்திரிச்சு அந்த தூதுக்குழு மக்காவுல இருக்கு. அப்ப இவர் போறார் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. லுங்கி எங்கெங்க இருக்கு? கரண்ட காலுக்கு மேல இந்த இடத்துல இருக்கு. இப்ப உடனே அவங்க சொன்னாங்க, உஸ்மானே நீங்க ஒரு தூதர், இந்த மாதிரி கரண்டக்காலுக்கு மேல நீங்க லுங்கி கட்டிட்டு எல்லாம் போனீங்கன்னா உங்களை அவங்க மதிக்க மாட்டாங்க, உங்களை கேவலமா நினைப்பாங்க. ஏன்னா அரபுகளுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா தன்னுடைய அந்தஸ்தை காட்டுவதற்காக நடந்தா பின்னால என்ன செய்யணுங்க, துணி இழுத்துக்கிட்டு வரும். ஒரு துணியை ஒருத்த அடிமை பிடிச்சுக்கிட்டே வருவான். யாருக்கு எவ்வளவு பெரிய துணி தொங்குதோ அவ்வளவு கண்ணியம் அவனுக்கு. இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பாளர்களுக்கு மத்தியில நீங்க தூதரா வந்து நீங்க பேசுறீங்க. இந்த மாதிரி லுங்கிய கரண்ட கீழே கரண்டைக்கு ரொம்ப மேல கட்டிட்டு போனீங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட பேசவும் மாட்டாங்க, உங்களை மதிக்கவும் மாட்டாங்க, உங்களை ஒரு பொருட்டாவும் நினைக்க மாட்டாங்க. உடனே சொன்னார், ஹாக்கதா கானத் இசாரத்து சாஹிபினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பாருங்க, இப்ப நான் கட்டியிருக்கேன் பாத்தீங்களா, இது என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் கட்டுவார்கள், நான் அப்படித்தான் கட்டுவேன். இப்படி கட்டி கொண்டு போய் பேசுவதற்கு அவர்கள் அனுமதி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, என்னை ஒரு கேவலமாக நினைத்தாலும் பரவாயில்லை, எனக்கு எந்த அந்தஸ்தும் தராவிட்டாலும் பரவாயில்லை, ஒருபோதும் பெருமானாருடைய சுன்னத்தை நான் விட்டது கிடையாது என்று சொன்னார்கள். சரி, இப்போ இரண்டு சஹாபிகளுடைய வாழ்க்கையை நமக்கு முன்னால பாடம். பெருமானாருடைய சுன்னத்தோடு தான் கிஸ்ராவுக்கு சென்றார். பெருமானாருடைய சுன்னத்தை கடைபிடித்ததால் ஒரு காலத்தில் கிஸ்ராவும் ரோமபுரியும் பெரும் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சியின் கீழ் வந்தது. இதே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கரண்ட கால வரை கட்டிய லுங்கியோடு தான் பேசினார். பெருமானாருடைய சுன்னத்தை விடவில்லை. அதனால் கரெக்டாக 2 வருடங்களில் அரபுலகம் முஸ்லிம்களுடைய கைகளில் வந்து சமர்ப்பமானது. பெருமானாருடைய சுன்னத்தை ஒரு மனிதன் வாழ்க்கையில் கடைபிடித்தால் ஒருபோதும் அவர்களுக்கு அல்லாஹ் தோல்வியை தந்ததில்லை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகம் எல்லாம் இழந்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் பெருமானாருடைய சுன்னத் முழுமையாக இல்லை, முழுமையாக இல்லை. யார் பெருமானாருடைய சுன்னத்தை கடைபிடிப்பார்களோ அவர்களுக்கும் ரசூலுக்கும் ஒரு நெருக்கம் வரும். ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாங்களா? சரி, இப்ப பாருங்க. அல்லாஹ் உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும், பாபு salaam வழியா போவோம். salaam சொல்ற அல்லாஹ் எல்லாத்துக்கும் அந்த வார்த்தை கொடுக்கு. போறவங்க நேரா போனது என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடங்கி இருக்க அந்த கேட் ஒண்ணு இருக்கும், பக்கத்துல ஒரு கம்பி, ஒரு போலீஸ் இருப்பா, நம்ம இருப்போம். போய் இப்படி புடிச்சுக்கிட்டு அஸலாத்து வஸலாம் அலைக்கா ரசூலுல்லாஹ், அஸலாத்து வஸலாம் அலைக்கா இப்படியே சொல்லுவோம். இன்னொன்னு என்னன்னா, அந்த இடத்துல கூட்டம் அதிகமாச்சுன்னா வர்றவங்களை அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. திருப்பி விட்டா இந்த இடத்துல இந்த கம்பி கிட்ட போக முடியாது, தூரமா நின்றுதான் சொல்ல முடியும். ஒரு 3 சப்புக்கு அந்த பக்கம் ரவுதா இருக்கும், ரவுதா இருக்கும். இப்போ நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்களை எடுத்துட்டீங்கன்னா நாம நினைப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாக்கு பக்கத்துல போய் ரொம்ப நேரம் நிக்கிறோமே. ஆனா சஹாபாக்கள் அப்படி யாரும் நின்றதில்லை.
அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, salaam அஸ்ஸலாத்து வஸலாம் அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ், போயிருவாங்க. அந்த இடத்துல நிக்கவே மாட்டாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவிலேயே பாடம் நடத்துறவங்க. அவங்க என்ன செய்வாங்க? அஸ்ஸலாத்து வஸலாம் அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ், உடனே போயிருவாங்க. ஏன்? நிற்கக்கூடிய காலத்தில் ஏதாயினும் ஒரு மரியாதை குறைவு நடந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நாம் ஆளாயிருவோம். அதனால் பெருமானாருடைய ரவுலாவுக்கு முன்னால நிக்க மாட்டாங்க, உடனே போயிருவாங்க. இது நம்முடைய முன்னோர்கள் பெருமானாருடைய ரவுலாவுக்கு கொடுத்த மரியாதை. இப்ப இந்த இடத்தில முஃப்தி ஷஃபீ சாப், பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய ஒரு முஃபஸ்ஸிர், மாரிஃபுல் குர்ஆன் என்கின்ற நூலை இந்த உலகத்திற்கு தந்த ஒரு முஃபஸ்ஸிர். இவருடைய மகன்தான் தகி உஸ்மானி, சிறந்த பேச்சாளர். இவர் என்ன சொல்றார்? என்னுடைய தகப்பனார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு salaam சொல்றதா இருந்தா அல்லாஹ் எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கட்டுங்க, அந்த கேட்டு கிட்ட போக மாட்டாராம். இப்படியே ரைட்ல திரும்பி அந்த ஜன்னல் பக்கத்துல ஒரு தூண் இன்னும் இருக்கு, அங்க நின்றுக்குவாங்களாம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலல்லாஹ். பக்கத்துல போனதே இல்லை, பக்கத்துல ஒரு கூட்டம் நின்றுகிட்டே இருக்கும். அப்ப இவர் நினைச்சாராம் ஒரு தடவை, முஃப்தி ஷஃபீக் சாப், நான் என்ன பாவம் பண்ணேன், இந்த மக்கள் எல்லாம் எவ்வளவு பாக்கியசாலிகள், பெருமானாருடைய கேட்டுக்கு அருகில் நின்று salaam சொல்லுகின்றார்கள், ஆனால் என்னுடைய மனம் எவ்வளவு இறுகி போய்விட்டது, எப்ப பார்த்தாலும் நான் இங்க நின்றே நான் salaam சொல்றேனே அப்படின்னு நினைச்சாராம். என்னங்க, இங்க நின்றே நான் salaam சொல்றேனே அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் ஒரு செய்தியை போட்டார். முஃப்தி ஷஃபீஏ, நீ கவலைப்படாதீர்கள், யார் யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை ஹயாத்தாக்குவார்களோ, சுன்னத்தான வாழ்க்கையை வாழ்வார்களோ, அவர்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள்தான் பெருமானாருக்கு பக்கத்தில் இருப்பார்கள்.